நேயர்களுக்கு வணக்கம். ஒரு ஜாதகர் தொழில் வழியாக அல்லது உத்தியோக வழியாக யோகம் பெற்று நல்ல நிலையை அடைய வேண்டுமானால் அந்த ஜாதகத்திலே இவ்வாறான கிரக அமைப்புகள் இருந்தால் அந்த ஜாதகர் நல்ல தொழிலையும் உத்தியோகத்தையும் பெற்று உயர்வார் என்பது குறித்து இந்த வீடியோவிலே உங்களிடம் உரையாற்ற இருக்கிறேன். இந்த வீடியோ சிறிய வீடியோ, இதை முழுமையாக பார்த்து நீங்கள் பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பொதுவாக சூரியன் சம்பாத்தியக்காரர் என்று சொல்லப்படுகிறார். காரணம், தலைமை கிரகம், இதிலையும் தலைமையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தையும் மனிதனுக்கு உழைக்க தேவையான ஆன்ம பலத்தையும் தரக்கூடிய கிரகம் சூரியன். சூரியன் ராஜகிரகம். எனவே சூரியன் நன்னிலை பெற்று குரு பார்வை பெற்றால் அரசாங்க வழியிலே அனுகூலமான நிலைகளை அந்த ஜாதகர் பெற முடியும் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் கூட ஒரு ஜாதகருக்கு சிறந்த தொழில் அமைய பத்தாம் இடம் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். பத்தாம் இடத்து கிரகம் பத்தாம் இடம் அதை பற்றி சொல்லும் என்றாலும் கூட சூரியனுடைய நிலை மிக அத்தியாவசியம். பொருளீட்டுவதற்கு சம்பாத்தியக்காரர் சூரியனுடைய நிலை ஜாதகத்திலே மிக மிக அவசியமான ஒன்று. அதை போன்றுதான் சூரியனுடைய வீடான சிம்ம ராசியும் சிம்ம ராசியும் தீதுபடாமல் நல்ல நிலையிலே அமைந்திருக்க வேண்டும். சூரியனும் நன்னிலை பெற்று ஜாதகத்திலே குரு சுக்கிரன் போன்ற சுப கிரகங்களால் பார்க்கப்பட்ட ஒரு நிலையிலே இருக்க வேண்டும். பொதுவாக லக்கினத்திற்கு மூணு ஆறு பதினொன்னாம் இடங்களில் சூரியன் நல்ல பலனை தருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து சந்திரனுக்கு மூணு ஆறு பத்து பதினொன்னில் சூரியன் இருந்தால் நல்ல பலன்களை தருவார் என்றும் அதிகால சாஸ்திரத்திலே, ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் கூட சூரியன் குருவினுடைய பார்வையை பெற்றால் நல்ல உயர்நிலையை அடைய முடியும். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக ஜாதகர் உயர்நிலையை பெற வேண்டுமானால் சிம்மராசி நன்னிலை பெற்றிருக்க வேண்டும். அசுப கிரகங்களான சனி, செவ்வாய், ராகு, கேது போன்ற கிரகங்கள் அதிலே அமர்ந்திருக்கக்கூடாது. அவ்வாறு அமர்ந்திரு அமராமல் சுபகிரகங்கள் அமர்ந்திருந்தால் சிறப்பு. சுபகிரகங்கள் இல்லாமல் அசுபகிரகங்கள் இருக்கிறது, அதோடு சுபகிரகங்களும் இணைந்திருக்கிறது என்றால் அசுபகிரகங்களுடைய தசாபுத்தி காலங்களிலே பல தொழில் ரீதியான அல்லல்களை பட்டு அவஸ்தைக்கு உள்ளாகி அந்த சுபகிரகங்களின் தசாகாலம் வரையிலே ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்டு தொழிலிலே முன்னேற்றமான ஒரு நிலையை ஜாதகர் அடைய முடியும். பொதுவாக சனி சிம்மத்திலே இருந்தால் பலவிதமான இன்னல்களையும் இடையூறுகளையும் தடையும் தாமதத்தையும் அந்த ஜாதகர் சந்திக்க வேண்டியது இருக்கும். அடுத்து செவ்வாய் இருந்தால் தொழில் போட்டி, அடுத்த தொழில் செய்பவர்களுடைய போட்டி, இடையூறு, இடைஞ்சல், அந்த பகுதியிலேயே இருக்கக்கூடிய போக்கிரிகளினுடைய தொந்தரவு போன்ற நிலைகளை தந்து ஜாதகருக்கு பல இன்னல்களை அளிக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து ராகு இருந்தால் தொழில் கூட்டாளிகள், தொழில் தொடர்பான வணிகர்களிடம் பகை ஏற்பட்டு அவர்களை விட்டு பிரிய வேண்டிய நிலை வரும். அதன் மூலம் பண இழப்பும் சண்டை சச்சரவும் வந்து ஜாதகர் முன்னேற்றத்திற்கு தடையாக அமையும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ராகு இருந்தால் அது மிக மிக மோசமான ஒரு அவப்பெயரை தொழிலிலே ஏற்படுத்தி தொழிலே பல சிக்கல்களையும் சிரமங்களையும் தந்து வழக்குகளை சந்திக்கக்கூடிய நிலையையும் தந்து ஜாதகரை அல்லல்படுத்தும்.
கேது இருந்தால் கீழ்த்தரமான செயல்களை செய்ய வைத்து அவப்பெயர்களை ஏற்படுத்தி தொழில் நலிவுறும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக சிம்ம ராசியிலே சுபகிரகங்கள் இருந்தால் தொழில் விருத்தி அபிவி அபரிதமாக இருக்கும். தொழிலை குறிக்கக்கூடிய பத்தாம் இடம் முக்கியம். அதே நேரத்தில் சிம்ம ராசியும் அதைவிட முக்கியம். பத்தாம் இடம் சிறப்புற்று அமைய வேண்டும். பத்தாம் இடத்து கிரகம் பத்திலே இருந்தால் நல்ல பலன். பத்தாம் இடத்து கிரகத்தோடு சூரியன் இணைந்தாரானால் அதிவிமர்சனையான ஒரு தொழிலை அந்த ஜாதகர் செய்து தனதானிய சம்பத்துக்களை பெற்று நல்ல உயர்ந்த நிலையை, செல்வ நிலையை அவர் அடைய முடியும். அடுத்து லக்னாதிபதி பத்திலே இருந்தாலும் இதே நிலை உயர்வான ஒரு நிலையை தரும். பத்தாம் இடத்து கிரகம் லக்கினத்திலே இருந்தாலும் இதே உயர்வான ஒரு நிலையை தரும். இவ்வாறான அமைப்புகளிலே குரு, சுக்கிரன், புதன் போன்ற சுபகிரகங்களினுடைய பார்வையும் சூரியனுக்கும் பத்தாம் இடத்து கிரகத்துக்கும் இருந்தால் அந்த தொழில் விருத்தியாகி நாளுக்கு நாள் விருத்தியாகி பல கிளைகளை உருவாக்கி கொடுத்து அந்த ஜாதகரை ஒரு புகழ்பெற்ற உயர்ந்த செல்வ வளம் படைத்த ஒரு ஜாதகராக உருவாக்கி காண்பிக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லியிருக்கிறது? பத்தாம் இடத்திலே சூரியன் இருந்தால் தந்தை வழி தொழில், பத்தாம் இடத்திலே சந்திரன் இருந்தால் தாயார் வழி தொழில், செவ்வாய் இருந்தால் சத்ருக்கள் வழி, எதிரிகள் வழி தொழில் வழி, அடுத்து புதன் இருந்தால் நண்பர்கள் வழியாக தொழில் அமைந்து சிறப்பு செய்யும். வியாழன் குரு இருந்தால் தனது சகோதரர்கள் மூலமாக உயர்வான நிலையை தொழிலிலே பெற முடியும். சுக்கிரன் இருந்தால் தனது மனைவியின் மூலமாக தொழில் முன்னேற்றத்தை அந்த ஜாதகர் பெற்று உயர முடியும். அடுத்து சனி இருந்தால் வேலை பார்க்கும் தொழிலாளர்களுடைய விசுவாசம், நல்ல உள்ள அன்பு, கடின உழைப்பு இவற்றால் அந்த ஜாதகர் முன்னேற முடியும், அதிகமான செல்வத்தை திரட்ட முடியும் என்றெல்லாம் ஆதிகால சுவடி நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதிகால சுவடி நூல் காலங்களிலே எண்ணக்கூடிய சில தொழில்கள் தான் இருந்தது. தற்போதைய காலகட்டத்தில் எண்ண முடியாத அளவுக்கு பிரிவு பிரிவாக ஒவ்வொரு கல்வி வளர்ச்சியிலும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தொழில் அமைப்புகள் உருவாகிவிட்டன. இவ்வாறான நிலையிலே சம்பாத்தியக்காரர் சந்திரனுடைய சுக்கிரன் சந்திரன் ச சூரியனுடைய நிலையும் சந்திரனுடைய நிலையும் உயர்வு பெற்றிருந்தால் அரசாங்க வழியிலே ராஜகிரகங்களினுடைய அமைப்பு நம்மை அரசாங்க வழியிலே ஒரு உத்தியோகத்தை ஏற்படுத்தி கொடுத்து அல்லது அரசு சம்பந்தப்பட்ட கான்ட்ராக்டர் போன்ற தொழில்களிலே ஈடுபடுத்தி ஆதாயத்தை பெருக்கி இந்த ஜாதகரை உயர்நிலைப்படுத்தும். எனவே பொதுவாக பத்தாம் இடத்து கிரகம் நவாம்ச சக்கரத்திலே எந்த ராசியில் அமைந்திருக்கிறதோ அந்த ராசிக்கு உரிய கிரகம் ராசி குண்டலியில் நன்னிலை பெற்று எந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய தொழில்தான் ஜாதகருக்கு அமையும் என்று ஜோதிட சாஸ்திரம் வரையறுத்து சொல்லியிருக்கிறது. இவ்வாறான ஒரு அமைப்பிலே கன்னிலக்கினமாக இருந்து அதிலே புதன் உச்சம் பெற்று மிதுனம் பத்தாம் இடமாக வந்தால் அந்த ஜாதகன் மிகப்பெரிய தொழில் நிறுவனத்தை நடத்தி உயர்வடைவான், வளர்ச்சி பெறுவான், நல்ல புகழை பெற்று அதிகமான செல்வத்தை திரட்டுவான் என்றும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. பத்தாம் இடத்திலே சந்திரன் சம்பந்தப்பட்டால் அங்கே அந்த ஜாதகர் ஒரு விவசாய பெரிய விவசாயியாக திகழ முடியும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. பத்தாம் இடத்திலே சூரியன் நல்ல வலுப்பெற்று குருவுடைய பார்வையை பெற்றாலோ அல்லது பத்தாம் இடம் சூரியனுடைய உச்ச ராசியாக இருந்து சூரியன் அங்கே உச்சம் பெற்று இருந்தாலோ அல்லது சாதாரணமாக மூணு ஆறு பதினொன்றாம் இடங்களிலே மேசராசி அமைந்து அதிலே சூரியன் உச்சம் பெற்று குரு பார்வையை பெற்றும் பெறும் அமைப்பை பெற்றிருந்தாலோ மிகப்பெரிய அளவிலே அந்த ஜாதகர் அரசாங்க பணிகளிலே உயர் உத்தியோகங்களை பெற்று வளர்ச்சியை அடைய முடியும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ராஜகிரகங்களுடைய தொடர்பு அரசு வழி ஆதாயத்தை ஜாதகர்களுக்கு பெற்றுத்தரும்.
அந்த ராஜகிரகங்கள் தான் சூரியன் ராஜா என்றும் சந்திரன் ராணி என்றும் இரண்டு ஒளிக்கிரகங்கள் குறிப்பிடப்பட்டு சொல்லப்பட்டிருக்கின்றன. எனவே இவ்வாறான நிலைகளிலே சூரியன் சிம்ம ராசி இந்த இரண்டும் தீதுபடாமல் நல்ல நிலையை பெற்று பத்தாம் இடம் பத்தாம் இடத்து அதிபதியினுடைய தொடர்பை சிம்மராசியோ சூரியனோ பெற்று குருவினுடைய பார்வையை பெற்றால் அந்த ஜாதகர் தினசரி பல கோடிகளை எண்ணக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி அந்த ஜாதகரை கண்டிப்பாக தொழில் ரீதியான ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும் என்பதை நேயர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். பொதுவாக சம்பாத்தியக்காரர் சூரியன் ஜாதகத்திலே வலுப்பெற்று இருக்க வேண்டும். ஆட்சி உச்சம் பெறாவிட்டாலும் மூணு ஆறு பதினொன்றாம் இடங்களிலே அமர்ந்து குருவினுடைய பார்வையை பெற வேண்டும். அதேபோல் சிம்ம ராசியும் தீதுபடாமல் அசுபகிரகங்கள் அமராமல் சுபகிரகங்கள் அமர்ந்து குருவினுடைய பார்வையை சூரியனோ அல்லது சிம்ம ராசியோ பெற்றால் அந்த ஜாதகர் தொழிலிலே மிகப்பெரிய நிபுணராக எஸ் சதா எந்த நேரமும் தொழில் சிந்தனையாளராக மாறி தன் கடமையை கண்ணாயினாரா என்று உழைத்து ஊதியத்தை திரட்டி செல்வத்தை திரட்டி பெரிய சீமானாக மாறும் ஒரு அற்புதமான நிலையை தரும். எனவே சூரியன் சிம்மம் பத்தாம் இடம் பத்தாம் இடத்து கிரகம் நன்னிலை பெற அந்த ஜாதகர் ஒரு யோகசாலி என்பதை உங்களுக்கு தெரிவித்து, எனது வீடியோவை காணும் எனது அன்பான நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, இது போன்ற பல ஜோதிட கருத்துக்கள் அடங்கிய நிறைய வீடியோக்களை நான் வெளியிட்டு அவையெல்லாம் யூடியூப்பிலே காண்பிக்கப்பட்டு வருகிறது. அவைகளெல்லாம் நீங்கள் பார்த்து ஜோதிட கருத்துக்களையும் ஜோதிட விதிமுறைகளையும் ஜோதிட நுட்பங்களையும் அறிந்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று என் வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.